கொடி மட்டும் தான் தெரியும். இப்போ இது என்னென்ன பூம்புகாரில் உள்ள கண்ணகி சிலை இருந்ததில் 2-3 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கண்ணகி சிலை அங்கே இருக்கும்போது
பாவ்நகர் நிஷ்கலங்க் மகாதேவ் ஆலயம் கடல் உள்வாங்கி கொண்டிருக்கு. இப்போ அந்த கொடி பறக்கிற இடம்தான் கோயில் உள்ள இடம். தற்போது இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ முழுவதும் போக 12 மணி ஆகுங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோயில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு எங்களுக்கு. இன்னும் முழுவதும் உள்வாங்கினோன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போய் பூஜை பண்ண போகிறோம். குஜராத் பாவ்நகர் நிஷ்கலங்க் மகாதேவ் கோயில் பஞ்ச பாண்டவர்கள் பூஜித்த ஸ்தலம். எல்லாரும் காத்திருக்கிறாங்க. பாதி பேர் போயிட்டுருக்கிறாங்க உள்ள நடுக்கடலில். மற்றவர்கள் கரையில் காத்துக்கிட்டு இருக்காங்க, கடலோரத்தில் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க போகிறதுக்காக. இது இப்போ நான் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓம் நம சிவாய. நிஷ்கலங்க் மகாதேவ் கடல் உள்வாங்கும் பாவ்நகர் கோலியா கோயிலுக்கு வந்துட்டோம். பஞ்ச பாண்டவர்கள் பூஜித்த ஸ்தலம். இதை பாருங்கள், கடல் உள்ளார வந்துட்டோம். கடல் உள்வாங்கிருச்சு. நாங்கள் எல்லாரும் அப்படியே இந்த வழியாக வந்துட்டோம். கடலை பாருங்கள், கடலுக்குள்ளார நாங்கள் நிற்கிறோம். இந்த வந்துக்கிட்டே இருக்காங்க ஜனங்க, இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க. கடல் உள்வாங்கிருச்சு. கடல் உள்ளார உள்ள கோயில் இதுதான். இன்னும் ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். எதிர்ப்புறத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்வாங்கி போயிடுச்சு. இப்போ நாங்கள் கரை மேலே உள்ள நடுவில் இருக்க ஆலயத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த பாருங்க, சுற்றிலும் கடல், நடுவில் இந்த ஆலயம் இருக்குது. நல்லா பாருங்க, கடல் அப்படியே கல் கோயிலாக இருக்குது. உள்ளார அப்படியே கல் இருக்குது பாருங்க. சுற்றிலுமே அப்படியே கோயில் இருக்குது. இதை பாருங்க, இப்படியே வாங்க. இதை பாருங்க, சுற்றிலுமே கடல். நாங்கள் நடுவில் நிற்கிறோம். அப்படியே எல்லாரும் வந்து ஆலயத்தை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
பாருங்க, சுற்றிலுமே நான்கு புறமும் கடல் சூழ இருக்குது. இந்த ஒரு பக்கத்தில் மட்டும் நாங்கள் கடல் உள்வாங்கினதுனால உள்ளே வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். NishkalankMahadev Temple, Bhavnagar, Gujarat. பாருங்கள், ஜனங்க எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த பாருங்க, இந்த பஞ்சபாண்டவர் பூஜித்த முதல் லிங்கம் இது. இந்த இருக்க பாருங்க, இதுதான் முதல் லிங்கம். தர்மர் பூஜை பண்ணி அதான் சொல்லப்படும். இதுதானா அங்கே? இது என்ன சார் இது? லாஸ்ட் அஞ்சாவது லிங்கம். ஓம் நம சிவாய.
இருங்க, தொட்டு கும்பிட்றேன்.
ஓம் நம சிவாய. இதை பாருங்க, அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஐந்தாவது லிங்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாருங்க, இது ஒரு லிங்கம். ஓம் நம சிவாய. இந்த பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, பண்டாசெல்லாம். இது ஒரு லிங்கம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இது நந்தி பகவான் இருக்கிறாரு. இந்த பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு லிங்கம். இந்த பாருங்க, நல்ல லிங்கத்தை பாருங்க, பூஜை செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய. 3 லிங்கம் ஆயிடுச்சு. இந்த நான்காவது லிங்கம் இந்த பாருங்க, அப்படியே இருக்குது. ஓம் நம சிவாய. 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 தர்மர் பூஜித்த சொல்லப்படுகிற லிங்கம் முதல் லிங்கம் இதுதான். இதுக்கு முன்னாடி 4 லிங்கம் பார்த்துட்டீங்க. இது முதலாவது லிங்கம். எல்லாரும் பூஜை பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. தர்மர் பூஜித்ததாக சொல்லப்படும் லிங்கம். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஓம் நம சிவாய. இந்த பாருங்க, கொடி பறக்குது, கொடி பறக்குது பாருங்க. இதுதான் முதல் தர்மர் பூஜித்ததாக சொல்லப்படுகிற முதல் லிங்கம். பாருங்க, 4 புறமும் கடல் தான், எல்லாமே கடலாக இருக்குது. பாருங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த பாருங்க, ஃபுல்லாகவே தண்ணி உள்வாங்கிடுச்சு. எல்லாரும் தரையில் நடந்து வர மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பாருங்க, ஃபுல்லாக இருக்கு. ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த பாருங்க, அந்த ஸ்தூபி தெரியுது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நம. ரமா. ஓம் நம சிவாய.